ET Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம செஷனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பையனோ பொண்ணோ தன்னோட கல்லூரி வாழ்க்கையை முடிச்சுட்டு அடுத்தது அவங்க ஒரு வேலையில் போய் ஜாயின் பண்ணுவாங்க. அப்படி சேர்ந்ததுக்கப்புறமா அவங்க மாதம் மாதம் ஒரு அவங்க செஞ்ச வேலைக்கு ஒரு சம்பளமாக ஒரு அமௌண்ட்டை வாங்க போகிறாங்க. ஸோ அப்படி ஒருத்தவங்க சேலரி வாங்க ஆரம்பித்ததுக்கப்புறம் அவங்க என்னென்ன முக்கியமான விஷயங்களை செய்யணும் அப்படிங்கிறத நம்ம இந்த செஷனில் பார்க்கலாம். ஒருத்தர் சேலரி வாங்குறாரு. வாங்கினதுக்கப்புறமா அவர் பண்ண வேண்டியது என்னென்னா, முக்கியமாக ஒரு 5 விஷயத்தை மனசில் நினச்சிக்கணும். என்னென்னா, அந்த வாங்குகிற சம்பளத்தை கண்டிப்பாக அவர் செலவு தான் பண்ண போகிறாரு. அந்த செலவு பண்ணுறதுங்கிறது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது என்னென்னா, ஃபஸ்ட்டு ஒரு பட்ஜெட் பண்ணணும். ஸோ அவருக்கு அந்த மாதத்துக்கு எவ்வளோ செலவு ஆக போகுது அப்படிங்கிறத ஒரு பட்ஜெட் ஒன்று பண்ணி வச்சிடணும். அதுக்கப்புறமா அவர் மனசில் ஒரு திடமான உறுதியை ஒன்று எடுத்துக்கணும். என்னென்னா, எந்த தருணத்துலேயும் நான் வாங்குகிற சம்பளத்துலேருந்து ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை நான் சேவிங்ஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத மனசில் ஒரு திடமான உறுதியாக எடுத்துக்கணும். மூணாவது முக்கியமான பாயிண்ட்டு, இது ரொம்ப சொல்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா முக்கியமான நண்பர்கள் உறவினர்கள் ஏதாவது கேட்பாங்க, இல்லை உங்களுக்கே தேவைப்படும். பட் என்னென்னா, இதில் ரொம்ப திடமாக இருக்கணும். என்னென்னா, எக்காரணத்தை கொண்டும் யாராவது கடன் வந்து கேட்டால் அந்த கடன் கொடுக்கக்கூடாது. ஏன்னா நீங்களே இப்போ தான் ஏர்ன் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. ஸோ அந்த கடன்கிறத கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி எக்காரணத்துலையும் நீங்கள் கடன் வாங்க மாட்டேன் அப்படிங்கிற மனசளவில் ஒரு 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 உறுதியை ஒன்று ஏற்படுத்திக்கணும். நாலாவது முக்கியமாக என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம எதனால் போய் கடன் கேட்குறோம், நமக்கு ஏதாவது எமர்ஜென்சி ஃபண்டு தேவைப்படும் அப்படிங்கிறதுனால. அதனால் நம்ம பட்ஜெட் பண்ணும்போதே நான் இன்னும் ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்குள்ளே எனக்குன்னு ஒரு எமர்ஜென்சி ஃபண்டு ஒன்று அலோகேட் பண்ணிக்க போகிறேன் அப்படிங்கிறத மனசில் நினச்சிக்கணும். கடைசியாக முக்கியமானது கண்டிப்பாக இந்த காலத்து இளைஞர்கள் ஃபாலோ பண்ணணும் என்னென்னா, நீங்கள் செலவு பண்ண போகிறது வந்து சம்பாதிக்கிறதோட கம்மியாக தான் இருக்கணும். அதோட அதிகமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களால் அந்த சேவிங்ஸுங்கிற அந்த ஹேபிட்குள்ளே உங்களால் உள்ள நுழைய முடியாது. ஸோ இந்த 5 முக்கியமான விஷயத்த ஒவ்வொரு படிப்பை முடிச்சுட்டு வேலைக்கு சேர்ற இளைஞர்களும் இளைஞிகளும் இதை மனசில் வச்சுட்டு தன்னோட சேவிங்ஸ் ஹேபிட்டை ஆரம்பிக்கணும். அடுத்து நம்ம முக்கியமாக பார்க்க போகிறது என்னென்னா, எப்படி சேவ் பண்ணலாம். நான் சம்பளம் வாங்கிட்டேன், அதுக்கப்புறமா அதை எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்னா ஒரு ரூல் ஒன்று இருக்குது. 50:30:20. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும். என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, 3ஆக பிரிச்சுக்கோங்க நீங்கள் வாங்குகிற சம்பளத்தை. அதில் 50% வந்து அது வந்து உங்களோட நீடுக்கு போகணும். நீடுன்னா என்னென்னா அத்தியாவசிய தேவைகள். நீங்கள் ஒரு அப்பா அம்மாவோட சேர்ந்து இருக்கீங்க அப்படின்னா ஃபேமிலிக்குன்னு ஒரு அமௌண்ட் கொடுக்கணும். இல்லை நீங்கள் தனியாக வந்து ஒரு ரூம் எடுத்து தங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த ரூமுக்கு ரெண்ட் கொடுக்கணும். உங்களுக்கு சாப்பாடு செலவு இருக்கும். ஸோ இந்த 50%ங்கிறது அதுக்குள்ளே வரும். ஈவன் இன்றைக்கி மொபைல் இல்லாமல் இருக்க முடியாது. ஸோ அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் அந்த மொபைலுக்கு ரீசார்ஜ், முக்கியமான அத்தியாவசிய தேவைகள் எல்லாமே இந்த 50%க்குள்ளே வரணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கலாம். ஒருத்தர் ஒரு 30,000 ரூபா சம்பாதிக்கிறாரு அப்படின்னா அவரோட நீடு எக்ஸ்பென்சஸ் எவ்வளோ இருக்கும்னா குறைஞ்சபட்சம் 15,000க்குள்ளே அவர் தன்னோட நீடு எக்ஸ்பென்சஸை கொண்டு வரணும். அடுத்தது வாண்ட்டுங்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு ஊருக்கு போயிட்டு வரீங்க, ஒரு மாதத்தில் ஒரு தடவை ஊருக்கு போயிட்டு வரீங்க, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஒரு மூவிக்கு போகிறீங்க, இல்லை ஒரு டின்னருக்காக ஃப்ரெண்ட்ஸோட வெளியில் போகிறீங்க, இதெல்லாம் வந்து வாண்ட். இதை வந்து நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணலாம். அந்த எக்ஸ்பென்சஸ் வந்து 30% இருக்கணும். மீதி இருக்கிற 20% கண்டிப்பாக உங்களோட சம்பளத்துலேருந்து அது சேவிங்ஸாக போகணும். இந்த 50, 30, 20ங்கிறது ஒரு காமனான ரூல். இது ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் ஒவ்வொரு நபருக்கும் மாறுபடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எப்படின்னு சொல்கிறேனே, ஒரு அப்பா அம்மா வெல் செட்டில்டு, பையனை படிக்க வச்சுட்டாங்க, பையன் படித்து முடிச்சுட்டு வெளியில் வந்துட்டான், ஒரு எஜுகேஷ்னல் லோன் வாங்கி படிக்க வச்சுருக்காங்க அப்படின்னா அந்த பையனுக்கு அப்பா அம்மாவுக்குன்னு செலவு பண்ணுறதுக்கான தேவைகள் இல்லை. அவன் பண்ண வேண்டியது என்னென்னா, அவன் வாங்குகிற சம்பளத்தில் அவன் வந்து ஒன்லி அவனோட எஜுகேஷ்னல் லோனுக்கான அமௌண்ட்டை கட்டிட்டு மீதி இருக்கிற அமௌண்ட்டை அவனோட வாண்ட்க்கு தேவையான பெட்ரோல் செலவு, இல்லை மற்ற மொபைல் ரீசார்ஜு, இதர செலவுகளை பண்ணிவிட்டு அதிகபட்சமாக அவன் சேவிங்ஸ்க்கு கொண்டு போயிடலாம். இன்னொரு கேட்டகரிஸ் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. யாருன்னா அப்பா அம்மா சம்பாதிப்பாங்க, ஆனால் எஜுகேஷ்னல் லோன் வாங்கியிருக்க மாட்டாங்க. ஸோ இந்த பையன் ஏர்ன் பண்ணுற அத்தனை பைசாவும் இந்த பையனுக்கு தான். இந்த மாதிரி சமயத்தில் இந்த பசங்க என்ன பண்ணணும், இந்த இளைஞர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, அவங்க சம்பாதிக்கிறதுல குறைஞ்சபட்சம் 50லேருந்து 60% அவங்களோட ஃப்யூச்சருக்காக சேவிங்ஸுங்கிறது கொண்டு வரணும். நிறைய இந்தியாவில் இன்னொரு அடுத்த ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. அவங்க அப்பா அம்மாவையும் அவங்க தான் பார்த்துக்கணும், அவங்க ஃபேமிலியை அவங்க தான் பார்த்துக்கணும், லோன் வாங்கியிருப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த செட் ஆஃப் பீப்புளுக்கு டெஃபினட்டாக சேவிங்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்க வாங்குகிற சம்பளத்தில் இருக்கிற கமிட்மெண்ட்டை ஃபுல்லாக சாட்டிஸ்ஃபை பண்ணிவிட்டு மீதி இருக்கிற அமௌண்ட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. சில சமயத்தில் மீதி அமௌண்ட்டும் இருக்காது, பட்ஜெட்டில் துண்டு விழும். அவங்க குறைஞ்சபட்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அட்லீஸ்ட்டு 5%லேருந்து தன்னோட சேவிங்ஸை ஆரம்பிக்கணும். ஸோ இந்த ரூலை ஒவ்வொரு நபருக்கும் ஏற்ற மாதிரி ரேஷியோவில் மாற்றி போட்டுட்டு தன்னோட சேவிங்ஸ் ஹேபிட்ஸை ஆரம்பிக்கலாம். எதனாலன்னா இந்த ஃபேஸ் ஒருத்தர் படிப்பு முடிச்சுட்டு வேலைக்கு சேர்ந்ததுக்கப்புறம் ஏர்ன் பண்ணுற அந்த ஃபேஸை வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா வெல்த் கிரியேஷன் ஃபேஸ் அப்படிங்கிறோம். இன்றைக்கி பணம்ங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். நாளைக்கு ஃப்யூச்சருக்கு கண்டிப்பாக பணம் தேவைப்படுகிறது. அந்த பணத்துக்காக தான் நம்ம ஒர்க் பண்ணுறோம். அப்படி வர்ற பணத்தில் ஒரு பர்டிகுலர் சதவிகிதத்தை சேவிங்ஸுங்கிற மோடில் கொண்டு போயிட்டு அதுக்கப்புறமா ஃப்யூச்சருக்கு அது எப்போ நமக்கு தேவைப்படுமோ அதை எடுத்து யூஸ் பண்ணலாம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் business மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.